சூரே, வெளியே வரியா? முடியுமா?
கால்.
வாக்கிங். ஆ, சரி சரி, இது வச்சுட்டேன். சாரி, இது மெரிக்கூடாது. இது வந்து அது மெரிக்கூடாது, தெரியாதானே கால் பட்டுடுச்சு. மெரிக்கிறது இது இதில் கால் வச்சா என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா?
பாபு கம்ம பாபு பாபு ஹாய் பட்டா பாபு.
ஏன்னா அவன் வந்து பாத்ரூம் தான் நவுந்து வந்து இதில் உட்காந்திப்பான். இதில் உட்காந்து அப்படியே சறுக்கி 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 பின்னாடி வந்து இங்கே உட்காந்துருவான். டேப் போட்டணும். நான் வாக்கிங் போயிட்டு வீட்டுக்கு வரப்போ மணி 8. மணி இப்போ என்ன பாருங்கள், 10. இவன் எந்திரிச்சு உக்காந்து பாத்ரூமில் போயிட்டு குளிப்பாட்டு வரது 2 மணி நேரம் ஆகுது. ஏன் சொல்லுங்கள், ஏன் சொல்லுங்கள் லேட் ஆகுது?
ஆமாம்.
ஏன் தெரியுங்களா? ஏன் தெரியுங்களா? அடிக்க வரான்.
காட்டு.
நான் காட்ட மாட்டேன்.
பாபு மக்கோ காட்டு.
நீ சொல்லு, நீ சொல்லு. நீ ட்ரெஸ் போடாம உட்காந்துருக்கீங்க, சொல்லு.
கை முக்காய்க்கு மேடம்மா பாத்து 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 வரல விடுறோம்.
ஓ, மேவரி வளர்ந்துட்டானே அவன் தாத்தா ஆயிடுவானா? தாத்தா ஆயின்னு இருக்கானா, அதனால் பின்னாடி வர முடியலன்றான். சரி, நானும் தாத்தா தான் வா. அவன் பின்னாடி வந்து உட்காந்திப்பான். உட்காந்தோன்னு டேப் போட்டுட்டு தோசை எடுத்துன்னு வந்து தரணும். சரி, நான் மேலே போய் ரெடி பண்ணிட்டா தோசையை. ஒரு 7 மணிக்கு கிளம்புவேன். 7, 7:15 கிளம்புவேன். 8 மணிக்கு வாக்கிங்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவேன். 8 மணிலேருந்து 10 மணி ஆகிடும். மணி கரெக்டாக பாருங்க, 10 தெரியுதுங்களா? ஸோ இவனை இப்போ வந்து உட்காந்துருவான். இவனை டேப் ஓட்டணும், லுங்கியை கட்டிட்டு இவனை லுங்கி கட்டிப்பான், டேப் மட்டும் ஓட்டணும். அதே மேலே போய் தோசை கீசை எதனா ரெடி பண்ணணும். என்ன பண்ணுறது தெரியல, எனக்கு பசி கபகபான்னு எடுக்குது. சூரே, ஃபோன் பண்ண எனக்கு என்ன ஃபோன் பண்ணுன்னு. ஓகே, அதெல்லாம் ஃபோன் பண்ணுவான். அதாவது ஃபுல் நம்பர் நான் 10 நம்பர்லாம் போட தெரியாது, ஏற்கனவே சொல்லியிருக்கேன். 1ஆம் நம்பர் அமுக்குனா எங்கள் ஒய்ஃபுக்கு, 2ஆம் நம்பர் நான், 3ஆம் நம்பர், அந்த மாதிரி ஒரு நம்பர் செட் பண்ணி கொடுத்தாச்சு. ஓய், இன்னும் ரோஸ் ஓடுது பாருங்க. ரோஸ் அட்டுலேயும் பண்ணிச்சு. இது புது பைக்கு, என் பையன் எடுத்து வச்சிருக்கான். நேற்று வந்து பூஜை போட்டு இருந்து வச்சுட்டு காலையிலேருந்து பார்க்குறேன், சீட்டு ஃபுல்லாக நகத்தை போட்டு பூட்டி வச்சுருக்கு ரோசி. அதுக்கு என்ன தெரியும்? சரி, மேலே போகலாம் வாங்க. அப்பாடி, மேலே வந்தாச்சு. அப்போல்லாம் படிக்கட்டுன்னா பயங்கர மூச்சு வாங்கும், இப்போ கொஞ்சம் மூச்சு வாங்கும், அவ்வளோதான், ஒன்றும் கிடையாது. மாய், என்ன சட்னி பண்ணவா? டக்குன்னு என்ன சட்னி யோசனை பண்ணி பார்க்கலாம். மாவு இருக்குல்ல, தக்காளி இருக்கா? தக்காளி சமாய் இல்லைங்க. மறுபடியும் போயிட்டு கடைக்கு வந்து கடுப்பாக இருக்குது. வெங்காயம் இருக்கா?
பெரிய தொல்லையை தாங்க. இது நான் இல்லைன்னா போயிட்டு வாங்கிட்டு வரணும். நல்ல எவ்வளோ தான் வாங்கிட்டு வந்தாலும் கடைசியில் ஒன்று இல்லாமல் தான் போகும். நீ எதனா பண்ணு, கடுப்பாக இருக்கு.
ஈஸி இதெல்லாம். வெங்காயம் தக்காளி தேவையில்லைங்க இந்த சட்னி.
வெங்காயம் தக்காளி தேவையில்லையா?
ஆமாம், அதை பாருங்க.
வெங்காயம் தக்காளி போடாமல் சட்னி பண்ணுறீங்க?
அங்கே பாருங்க, ஈஸியான ஒரு சட்னி.
ஓ சரி, வெங்காயம் தக்காளி இல்லைப்பா வீட்டில். இப்போ தக்காளி இல்லைனப்போ வாங்கிட்டு வரணும், செம்ம கடுப்பாக இருக்குது. சரி, உளுத்தம் பருப்பு கொஞ்சம் எடுத்துக்கினாங்க. மிளகா 1 2 3 4 5 6 7 8 4 4 8 1 2 3 4 8 மிளகா எடுத்துகிட்டு இருக்காங்க. பார்க்கலாம். இது வந்து இவ்வளோ தான் தேங்காய் இருக்கா?
இருக்குங்க, ஆனால் தேங்காய் கம்மியாக தான் போடணும்.
போதும். சரி, ஓ
இல்லைன்னா இது சல்லுன்னு ஆகிடும் அப்புறம்.
ஓகே, எல்லாத்தையும் ஒருத்தங்க புளி போடணுமா?
புளி.
வீட்டில் ஒன்றுமே இல்லையா? டக்குன்னு மாதிரி பண்ணிவிடுங்க.
புளி கூட காலி வாங்கணும்.
புளி இல்லையா?
எழுதி வைக்கிறேன் நான் எல்லாம்.
ஐயோ ஐயோ, எத்தனை தான் வாங்கினாலும் வீட்டில் புளி இல்லை பாருங்க. இல்லைன்னு சொல்லக்கூடாது, வாங்கணும் சொன்னோமா? இல்லைன்னு சொன்னால் தான் வாங்க முடியும். இல்லைன்னு சொல்லக்கூடாது, வாங்கணும். இல்லைன்னு சொன்னால் தான்.
எத்தனை தடவை சொல்கிறீங்க? சொல்லக்கூடாதுன்றல.
என்ன இது சொல்லக்கூடாது? இல்லைன்னு சொல்லக்கூடாதாங்க. இல்லைன்னு சொன்னால் தானே வாங்கிட்டு வர தெரியும். நேற்று இல்லைன்னு சொல்ல அவங்க தக்காளி இப்போ காலையில் வாங்கிட்டு வருது.
வாங்கணும்னு சொல்லுங்க.
அப்புறம் சொல்லு, வாங்கணும் தக்காளி வாங்கணும், எழுதி வை.
மறந்துட்டேங்க நேற்று. டெய்லி தான் எழுதி வைக்கிறேன்.
நீ பண்ணு, என்ன பண்ணுறியோ பண்ணிக்கோ. நாளைக்கு பாருங்கள், எனக்கு இருக்கிறது ரெண்டே ரெண்டு பேண்ட்டு தான். இது ஒரு பேண்ட்டு, உள்ள ஒரு பேண்ட்டு. நேற்று துவச்சி காய வச்சேன். மேலே மழை பெய்யுது சொல்லிட்டு உள்ளே காய வச்சிட்டேன். ஒரு பிளாக் பேண்ட்டு, ஒரு பிளாக் ஷர்ட். பாருங்கள், என் ஐட்டம் எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். நம்மளது அவ்வளோதான் மேட்ரு. இப்போது என்னுடைய ட்ரெஸ் டூர் போட சொன்னால் நான் போடுறேன் பாருங்கள். இதுதாங்க என் ட்ரெஸ், மொத்த ட்ரெஸ்ஸு இவ்வளோ தான்.
போட்டிருக்கீங்க.
இங்கே பாருங்கள், இதெல்லாம் வாக்கிங் போகிற பனியனு, இதெல்லாம் பழைய பனியனு.
பழையபடின்னு இல்லைங்க, பாருங்க நீங்கள் சொல்கிறீங்க.
ஆ, வாக்கிங் போகிற பனியனு.
இது வந்து நார்மலாக நீங்கள் காலர் இல்லாமல் போடுற பனியன். இது எல்லாமே டிஷர்ட், காலர் போட்ட டிஷர்ட் இதெல்லாமே.
சரி, ஆ
அவ்வளோதான். இது வந்து ட்ராக்ஸு, இதெல்லாம் ஷர்ட்டு.
ஆ, எனக்கு எத்தனை பேண்ட் இருக்குது சொல்லு?
பேண்ட் வந்து அந்த ஒரு பேண்ட்டு தான், இன்னொன்று பத்தலைன்னு சொல்லி வச்சுருக்கீங்க, அங்கே இருக்கு.
ஆ, பார்த்தீங்களா, ரெண்டு பேண்ட்டில் ஒரு பேண்ட்டு தான் எனக்கு இருக்குது.
அவ்வளோதான்,
அவ்வளோதாங்க என் ஐட்டமே இவ்வளோதாங்க.
முடிஞ்சு போச்சு, அவ்வளோ.
இந்த பாருங்கள், இதோட முடிஞ்சு போச்சு. கீழே வந்து என் பேரந்து மேவரிக் அவனோட ட்ரெஸ்ஸு, அவன் குட்டி க்யூ ட்ரெஸ் அவன் திங்ஸு பொம்மெல்லாம். கீழே இருக்கிறதெல்லாம் தேவையில்லாதெல்லாம் டப்பா டப்பா வச்சுருப்பாங்க.
தேவையில்லாத கிடையாதுங்க, எல்லாமே தேவை இருக்கிறது தான் உள்ளே வைக்க முடியும்.
ஒரு நாள் என்கிட்ட ஒரு வீட்டை எவ்வளோ க்ளீன் பண்ணுறேன்னு பாரு.
தேவையில்லைன்னு சொல்கிறீங்க. இது எல்லாமே புதுசாக வாங்கின பேகுங்க. குழந்தைக்கு பேகு, எனக்கு பேகு, மருமகளது பேகு எல்லாமே இங்கே இருக்குது.
அதுவா? சரி, ஓகே ஓகே. ஒரு செல்ஃபு தான் எந்து பார்த்துங்க. இவங்க ஒய்ஃப் வந்து சாரி விழாக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள்.
இது இப்போ எடுக்காதீங்க.
நான் காமிக்கிறேன் சாரி விழாக்கு எத்தனை சாரி வச்சுருக்காங்க. சுடிதார் கிடையாது உங்கள் ஒய்ஃப் கிட்ட அவ்வளோவா, சாரி தான். புடவை பைத்தியம்னுவாங்க இல்லையா, அதான் இது.
ஆமாம், புடவை பைத்தியம் தான் நீ. புடவை பார்ப்பாங்க, வாங்கி வைக்கும்.
பார்க்க தான் செய்கிறேன், நான் வாங்குறது இல்லைல்ல. அப்போ வாங்கினாதான் புடவை பைத்தியம்.
ஆனால் நீ புடவை வாங்கி எத்தனை நாள் இருக்கும்?
நான் புடவை பார்க்குற பைத்தியம்.
அதுவும் புடவைனா இந்த சரவணா ஸ்டோர் போயிட்டாங்கன்னா 1 hour சுற்றி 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 புடவை பார்ப்பாங்க, ஒரு புடவை எடுக்க மாட்டாங்க. அதான் புடவை பைத்தியம். இன்னவங்க நம்மளுக்கு பார்த்துங்க, அவங்களே சொல்லிட்டாங்க, 2 பேண்ட்டில் ஒரு பேண்ட்டு தான் போடுறது, ஒரு பேண்ட்டு பத்ததில்லை. அந்த ஒரு பேண்ட்டு தான் டான்ஸுக்கெல்லாம் போட்டு போகிறது. நம்மளுக்கு வந்து லைட்டாக வெளுத்து போச்சு.
வெளுத்து போச்சு, வெளுத்துச்சுங்க அதுவும்.
எனக்கு துணியில் காசு போடுறதுக்கு பிடிக்காது எனக்கு. அதான் உண்மை, சத்தியமாக தான் உண்மை. துணியில் காசு போடுறதுக்கு பிடிக்கவே பிடிக்காது எனக்கு. ஆனால் எல்லார் வீட்டு துணி தான் மலை மாதிரி குவிஞ்சிருக்கும் இல்லையா? இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் துணி வாங்கி தான் இருப்பாங்க. நான் ஒரு எங்கள் ஒய்ஃப் எனக்கு வந்து ஒரு பேண்ட்டு பிட்டு எடுத்து கொடுத்து எத்தனை வருஷம் இருக்கும்? 2 பேண்ட்டு பிட்டு,
அது வந்து 5 வருஷம் ஆக போகுது, அது அப்படியே இருக்கு இன்னும்.
ஒரு 2 பேண்ட்டு பிட்டு 5 வருஷம் கிட்ட ஆகுது. அப்படியே தான் இருக்குது, தைக்க கொடுக்காம. 750 ரூபா அங்கே தைக்கிறதுக்கு ஒரு பேண்ட்டு தைக்க.
ஒரு பேண்ட்டு.
ஆமாம், 700 750. நான் ரெடிமேடாக வாங்கி போயிடலாம். ரெடிமேட் என்னன்னா பெரிய பிரச்சனை, இந்த லூப் வைப்பாங்க இல்லையா, 3 நாள் தான் இருக்கும். பெல்ட்டு தனியாக தூக்கும், பேண்ட்டு கீழே தனியாக வந்துடும் டான்ஸ் ஆடுறப்போ. சரி தைக்க கொடுக்கணும், அது எத்தேவிலே தைக்க கொடு.
அது இல்லாம அந்த கால்லாம் உங்க இடுப்பு சைஸுக்கும் கால் சைஸ் சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்கு அதெல்லாம் ரெடிமேட்.
என்ன பண்ணுறது, எனக்கும் பேண்ட்டுக்கும் செட் ஆகாது. டான்ஸ் ஆடுறப்போ ரொம்ப கஷ்டப்படுவேன் பேண்ட்டை வச்சு. நான் இது ஒரு பேண்ட்டு தான், ஒரே ஒரு பேண்ட்டு. கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது கோபமா, ஒன்றே ஒன்று தான். தைக்கிறதுக்கு மனசு வரல. சொன்னேன், துணியில் காசு போடுறது மனசு வராது எனக்கு. இதெல்லாம் யார் பண்ணின்றீங்க?
நீங்க சொல்றீங்கல்ல இப்படி நான் வந்து எல்லாமே சாரி எடுத்துக்கிறேன் சொல்றீங்கல்ல, ஆனா பிளவுஸ் நான் தைக்கிறேனா?
ஆ ஆமாம்
நீங்களே சொல்லுங்க.
ஆமாம், இங்கே சாரி எடுத்துகிட்டு ப்ளவுஸ் தைக்க மாட்டாங்க.
பிளவுஸ் நான் எல்லாத்துக்கும் அப்படியே கம்பைன் மேட்சாக போடுவேன். ஏன்னா ஒரு பிளவுஸ் தைக்கிறதுக்கு 500 ரூபா. அதனால
ஆமாங்க, ஒரு ப்ளவுஸு இதோட தைக்கிறதுக்கு, லைனிங்கோட தைக்கிறதுக்கு இல்லை, சுடிதார் வாங்குறாங்க நம்ம ஏரியாவில்.
500 ரூபா ஒரு பிளவுஸ். சுடிதாரும் 500 ரூபா தான் வாங்குறாங்க.
குறைஞ்சது 500 ரூபா வாங்குறாங்க நம்ம வேளச்சேரியில். சுடிதார் 500 ரூபா.
மெட்டீரியலே 500 ரூபா தான், தைக்கிறதுக்கு 500 ரூபா ஆகுது.
என்ன பண்ணுறதுங்க, காலங்கள் ஓடுது. சின்ன வயசுலலாம் தீபாவளி பொங்கலுக்கு டைலர்கிட்ட வந்து அப்படியே நைட்டெல்லாம் உட்காந்துட்டு இருப்போம், நான் தச்சு தானா தச்சு தானான்ட்டு. இப்போ டைலருங்கெல்லாம் ஈ அடிச்சுன்னு ஓட்டிகிட்டு இருக்காங்க, ஏன்னா ரெடிமேடுக்கு மாறிட்டாங்க. இப்போது எப்போ டைலருங்க பிஸியாக இருக்காங்கன்னா இந்த ஸ்கூல் தரக்கிற மட்டும்தான் டைலர்ஸ் ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. ஒரு நிமிஷம் இருங்க, என்ன பண்ணிக்கிறாங்க பாருங்கள். உளுத்தம்பருப்பு ஒரு 2 ஸ்பூன் மேலே இருக்குமா?
மேலேயே இருக்குங்க.
சரி, நல்லா ஒரு போட்டாங்க. மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போடுவாங்கல்ல,
நிறைய போட்ட மாதிரி இருக்குது எனக்கு. நீங்கள் தான் நிறைய காரமாக வைங்க காரமாக வைங்க சொல்லிட்டு.
காரமாக இருக்கா? அதான் இது தேங்காய் போடுறேன் இல்லையா, தேங்காய் போட்டாலும் காரம் கம்மியாயிடும். அவ்வளோதானே.
அவ்வளோதாங்க. உப்பு போட்டு கருவேப்பிலை போட்டுருங்க,
கருவேப்பிலை தான் கருவேப்பிலை போடு, சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போடுங்க, கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி போடுங்க, புதினா இருந்தால் புதினா போடுங்க. இல்லை நல்லா இருக்காது?
சூப்பராக இருக்கும்.
அதோட தேங்காயும் போடுங்க, சூப்பராக ஒரு சட்னி.
புதினா கூட இருக்குங்க, போடவா?
புதினா போடு, கொத்தமல்லி போடு, அப்புறம் கீரை போடு, என்னென்ன போடுறே போடு.
கீரையா? இந்த மாதிரி அரைக்கக்கூடாதுங்க.
கை வச்சு பாட்டு பொறு பொறுன்னு இருக்கு.
என்ன பண்ணியிருக்கீங்கன்னே தெரியல.
என்ன நல்லா இருக்கேன்? நீ தானே பண்ண?
பண்ணுங்க. இந்த மாதிரி துவையல் வந்து இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி இருக்கவே கூடாது.
அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதுவும் ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட். நல்லா மையா அரைச்சி குறை குறைன்னு அரைக்கணும். நான் மையா அரைச்சிட்டேன், அவ்வளோதான். என்கிட்ட கொடுத்தா தான் பண்ணுவேன். ஆனால் அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆஹா.
இங்கே எடுத்து எடுத்து அது குறை குறைன்னு தானா மழை மழைன்னு தானா சாப்பிட்றப்பெல்லாம் ஒன்றா தானே வரப்போகுது. சரி சரி, கடுகு எடுத்து கடை எடுத்துட்டு இருக்கேங்க. கொஞ்சம் கடுகு கருவேப்பிலை நல்லா கழுவி எடுத்துட்டேன்.
நிறைய இருக்கு,
ஓகே, அவ்வளோதான்.
நிறைய இருக்கு கருவேப்பிலை.
அதுக்கு அந்த வலிச்சு போடு கையில். என்ன சூடாயிடுச்சேன்?
நிறைய எண்ணெய் ஊற்றுனீங்களா நல்லா இருக்கும்.
நிறையெல்லாம் வேண்டாம், மீடியமாக ஊற்றுங்க.
இது வந்து நிறைய ஊற்றினா நல்லா இருக்கும்.
ம், இந்தா
ஆஃப் பண்ணிட்டீங்களா? அவ்வளோதான்.
தள்ளிக்க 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 தள்ளி. அவ்வளோதாங்க.
எப்படி இருக்கு பாருங்க.
ஓகே, கலக்கி கொடு துவையில. சரி, கை கழுவிட்டோம், கை கழுவிட்டோம்.
ஒரு நிமிஷம் இருக்கு.
அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குது.
வெங்காயம் தக்காளி தேவையில்லை பார்த்தீங்களா?
இருந்தாலும் தக்காளி இருந்தால் வேறு மாதிரி பண்ணியிருப்பேன் நான். சரி, ஓகே, சரி சரி, குண்டான வை. ஓகே, தோசை ரெடி. வாங்க சாப்பிட்லாம், வாங்க சாப்பிட்லாம். இது நல்லா இருக்கு இந்த சட்னி. அவங்க ஒய்ஃபு சாப்பிட்டு சுட்டு கொடுத்துட்டு சாப்பிட்டுருங்க. நல்லா இருக்கா சட்னி? ஏ பட்டுக்குட்டியே, என் பேரன் வந்துட்டான் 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 வந்துட்டான். கூடிய சீக்கிரம் அவனும் கூப்பிடுவான், வாங்க சாப்பிட்லான்ட்டு. சொல்லல, சொல்லுவல்ல, ஆ ஊன்றான், சொல்லுவேனா ஊன்றான். Okay, bye.